Praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்க நம்ம பார்க்குறோம் பின்னாடி வெலிங்டன் ஏரின்னு சொல்லுவாங்க. இந்த லோக்கலில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன யமன் ஏரி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏரியுடைய பின்பகுதியில் ஒரு வாய்க்கால் இருக்குது. அதுலேருந்து தண்ணி அப்படியே பொங்கி பொங்கி ஓடுது. இங்கே வசனத்தில் தெளிவாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, என்னை விசுவாசிக்கிறவனுடைய இதயத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும். இங்கே பாருங்க, அவ்வளோ அழகாக பொங்கி வழியுது. அதே போல தான் ஆண்டவரை நம்ம விசுவாசிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் எதிர்மறையான சூழ்நிலைகள், உபத்திரவம், போராட்டம், இந்த எதிர்மறையான சூழ்நிலைகள் மத்தியிலும் நம்ம தேவனை விசுவாசிக்கும் போது நமக்குள்ள சந்தோஷம், சமாதானம், ஆவிக்குரிய பலன் போன்ற அத்தனை விதமான ஆசீர்வாதமும் நம்ம வாழ்க்கையில் நிறைவாக கிடைக்கும். அதனால் ஒரு பக்கம் நம்ம வாழ்க்கையில் பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள் இருந்தாலும் இன்னொரு புறம் ஆண்டவர் கொடுக்குற உண்மையான சந்தோஷம், சமாதானம் நமக்குள்ள எப்பவுமே பொங்கி பொங்கி வழியும். இருதயத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவை முழுமையாக விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவருடைய வழிகளில் நம்ம அந்த அவருடைய அடிச்சுவடில் நம்ம நடந்தோமானால் நிச்சயமாக நம் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். God bless you.